வேப்பிலைக்காரியாய் உன் வீடு தேடி உன் காளி வந்துவிட்டேன். என் தங்கமே, உன் அன்னையான நான் உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன். இனி உன்னோடுதான் நான் இருக்கப் போகிறேன். உலக வாழ்வில் எல்லோருக்கும் அவரவர் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ வெள்ளம் போல அவரவர்களை நோக்கி பாய்கிறது. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்களுக்கு முடிவு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றைத்தான். நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சி கொள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில்தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மனவலிமையோடு எதிர்கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும். வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா? இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. அதனால் கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். உன் அன்னை நான் மாற்றுவேன். வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனையும் உனக்கு கிடைக்க வேண்டுமா? துயரத்திலிருந்து விடுபட வேண்டுமா? நீ பட்ட வேதனைக்கு விடை கிடைக்க வேண்டுமா? நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமா? என் பாதங்களில் உன் பாரங்கள் அத்தனையும் சமர்ப்பித்துவிடு. எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை பாதுகாத்து நல்ல போதனைகளை உனக்கு போதித்து உன்னை முழுமையாக சரியான நேரத்தில் உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு வருவேன். பயந்து பயந்து ஓடாதே. ஓடினால் கடைசி வரை ஓடிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். வெறுத்து போய் வேண்டாம் இந்த வாழ்க்கை என்று சோர்ந்து விடுவாய். இதற்காகவா நான் உன்னை படைத்தேன்? உனக்காகவே நான் இருக்கும்போது எந்த விதமான அவமானமும் கவலையையும் வரவிட மாட்டேன். உன் பாரங்கள் அத்தனையும் நான் மட்டும் சுமக்காமல் போனால் உன் நிலை என்னவாகும்? உனக்கு நித்தமும் வேண்டியதை அளித்து இன்றும் நான் வழி நடத்தி கொண்டு இருக்கிறேன். என்னிடத்தில் எதுவும் இல்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. நீ தோற்றுக்கொண்டு இருப்பதாக அர்த்தம் இல்லை.
ஜெயித்து கொண்டு இருக்கிறாய். உன் அம்மா நான் இருக்கிறேன் தங்கமே, எப்போதும் கலங்காதே. துயரத்திலிருந்து நீ முழுமையாக விடுபடப் போகிறாய். கர்ம பலன்களிலிருந்து முழுவதுமாக நீ விடுபடப் போகிறாய். இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. எப்போதும் என்னை நீ நினைத்து கொண்டு இரு, அது போதும் உனக்கு. அப்போது என் பலம் உனக்குள் ஊடுருவி உன் துன்பங்களை தவிடு பொடியாக்கிவிடும். உனக்கு எதிராக செயல்படுபவர்களையும் உனக்கு துன்பம் விளைவிக்க நினைப்பவர்களையும் நிர்மூலமாக்கிவிடும். உனது விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி நீ பிரார்த்தனை செய். வெறும் பிரார்த்தனை ஒன்றினாலேயே உன் பிரச்சனைகள் அனைத்தையும் உன் அன்னையான நான் முடித்து வைப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் தங்கமே, எதிர்பார்த்தது நடக்காத வரை வாழ்க்கை ஏமாற்றமாக தோன்றும். ஆனால் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நம் வாழ்வில் நடந்துவிட்டால் வாழ்வே அதிசயமானதாக மாறிவிடும். என் பிள்ளைகளின் வாழ்வில் அந்த அதிசயங்கள் நடக்கும். வாழ்க்கை அவ்வளவுதானா என்று நினைத்து கொண்டு இருக்கும் நேரத்தில் வாழ்வில் ஒரு அற்புதம் நடந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும். உன் கண்ணீரில் கரைந்துவிட்டது கர்ம வினைகள். புன்னகையோடு புண்ணிய பலன்களை நீ அனுபவிக்க தயாராக இரு. அம்மா, நான் உன் குழந்தை. ஒவ்வொரு நாளும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் காலை முதல் இரவு வரை உன்னை நினைக்காத நொடிகள் இல்லை. என்னுடைய இன்பம், துன்பம், லாபம், நஷ்டம் எல்லாம் உனது காலடியில். நீயின்றி நான் இல்லை. இதை நீ அறியாமலும் இல்லை. தாங்கள் நினைத்தால் நொடியில் என் வாழ்வில் வசந்தத்தை வீச செய்யலாம். எனது கோரிக்கைகளை தாங்கள் அறியாததா அம்மா? எனக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதும் தாங்கள் அறிந்ததே. தகுதியே இல்லாதவன் என்றாலும் தயை கூர்ந்து அருளுங்கள். இந்த ஏழையின் மீதும் கருணை காட்டுங்கள். இப்படித்தானே நீ புலம்பிக் கொண்டு இருக்கிறாய்? உன் மகிழ்வும் நிம்மதியும் என் காலடியில் மண்டியிட்டு கிடக்கிறது. என் பார்வை கொண்டு உனக்கு அருள வேண்டும் என்று நீ சொல்கிறாய். நான் நினைத்தால் நொடிப்பொழுதில் உன் வாழ்வை மாற்றலாம், வசந்தத்தை தவளச் செய்யலாம். என் கருணை இருந்தால் உன் தீமைகளும் நன்மையாகும். என் கருணை, அன்பு, பாசம், இரக்கம் இதையெல்லாம் உன் வாழ்வில் நான் பரவ செய்கின்றேன். நானின்றி உன் வாழ்வு இல்லை. நானின்றி உனக்கு வசந்தம் இல்லை. நானின்றி மகிழ்வும் இல்லை. நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பிழைகளை மன்னித்து என்னோடு உன்னை இணைத்துக் கொள்கிறேன். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் துணை இருக்கிறார்? இவ்வுலகில் என்னை முழுவதும் அறிந்தவன் நீ மட்டும்தான். உனக்கு உதவி செய்யாமல் நான் வேறு யாருக்கு உதவப் போகிறேன்? நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்துகிறது. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களையெல்லாம் மாற்றியமைக்கப் போகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே குடும்பத்தில் இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என திட்டமிடு. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்படாதே. அவர்கள் எல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்காமல் மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கு எல்லாம் ஒரு புன்சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து நீ மீண்டு சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காகவே உழைக்கப் போகிறேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், விலகி செல்லும்படி நான் விடவும் மாட்டேன். என் பிள்ளையே, உனக்கு தேவையானதை நீ என்னிடம் மட்டும் கேள். அதை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் நீ கெஞ்சாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கும் கவசமாய் காக்கும். நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டதையெல்லாம் உனக்கு நான் முன்பே உணர்த்துகிறேன், பலமுறை உணர்த்துகிறேன். ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன் புரிதலும் உள்ளது. அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கிறாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் பழகு. அதன் பிறகு அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் உன் கூடவே வரும். அம்மாவின் குணாதிசயங்கள் பிள்ளைக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என் பிள்ளை அல்லவா? என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்திக்கொள். நம் மனம் தடுமாறுகிறது, எப்பொழுதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன? நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும். சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு. உதாரணமாக, யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல, அடிப்பது போல, கொல்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டு இருக்கும். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும்போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டு இருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி அடக்குவது? முழுமையாக அந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உன்னை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும். கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்து இரு.
கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கிலாகும். இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்குக்கு மேலே புருவ மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை. இதை நீ பின்பற்றிப்பார். எதன் மீதாவது ஆசைப்படுவது, எண்ணமிடுவது ஆகியவற்றாலும் மனமானது அலைப்பாயும். என் மீது பாரத்தை வைத்தால் நாளடைவில் அனைத்தும் சரியாகும் குழந்தையே. எல்லோரும் உன்னை நேசிக்க மறந்த நாட்களில் கூட நான் உன்னை நேசித்தவள். அனைவரும் காயப்படுத்திய நாட்களில் உன்னை அன்போடு அணைத்தவள் நான். உன் உறவுகள் தூரம் சென்ற நாட்களில் உன்னை விட்டு விலகாதவள் உன் அன்னையான நான். என்னை எப்போதும் நீ மறந்து விடாதே. உன் மனம் படும் பாட்டை அறிந்து நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டிய பல நிகழ்வுகளை உனக்காக நான் நிகழ்த்துவதை இப்போது நீ உணர்ந்தாயா? இப்போதாவது நீ மகிழ்ச்சியோடு இருக்கிறாயா? நான் முன்பே கூறியது போல உனக்கு தேவையானவற்றை நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று கூறியிருந்தேன். அதே போல அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும்.